ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம தினேஷோட வாழ்க்கையிலையும் நம்ம விசித்ராவோட வாழ்க்கையிலையும் என்னதாங்க நடக்குது. பயங்கரமாக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதாவது ஒவ்வொரு டைமும் இந்த பிக் பாஸ் சீசன் செ இந்த செவனில் மட்டும் அதில் கலந்துக்கிட்ட போட்டியாளர்கள் அத்தனை பேருமே பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே தான் ரியாலிட்டியில் அந்த இதுக்காக அப்படி பண்ணினாங்க அப்படின்னு பார்த்தா இன்னமும் இவங்களோட ஃபைட்டிங் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. என்ன நடந்தது, என்ன காரணத்துக்காக இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் விசித்ராவோட பக்கம் நியாயம் இருக்குதா அல்லது தினேஷோட பக்கம் நியாயம் இருக்குதா அப்படின்னு எங்களுக்கு கமெண்ட் மூலிமா தெரிவிங்க. வாங்க, அந்த பிக் பாஸ் சீசன் செவனில் என்னென்ன விதிமுறைகள் போட்டாங்க, இதில் ஏன் இவங்க இவ்வளோ சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை, இந்த பிக் பாஸ் சீசன் செவனில் விதிமுறைகள் மட்டுமின்றி போட்டியாளர்களும் ரொம்ப வித்தியாசமாகவும் விசித்திரமாகவும் தான் இதில் வந்து சேர்ந்துருக்காங்க. அதுவும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட நம்ம தினேஷும் வி விசித்ராவும் எதிரும் புதிருமா அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே வந்தாங்க. சரி, பிக் பாஸ் முடிஞ்சது பிறகு அவங்க அவங்க அங்கே வீட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு நினச்சா அதுக்கப்புறம் இப்பையும் எங்கே பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம், இவங்களுக்குள்ள என்னதான் பிரச்சனை நடந்தது, எதனால் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதையெல்லாம் மறந்து ஒற்றுமையாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அப்படிலாம் இல்லை. பிக் பாஸுக்கு பின்னரும் ரொம்பவும் மோதலும் பார்க்குற இடத்துலாம் பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. விஜய் டிவியில் ரியாலிட்டி ஷோவான காக்கசம் சீசன் டூவில் தற்போது ஒளிபரப்பாகி வருது. அந்த நிகழ்ச்சியில் நம்ம தினேஷும் விசித்ராவும் கலந்து கொண்டாங்க. இதில் ரெண்டு டீம் விளையாடுவாங்க. அப்போது விசித்ரா ஒரு டீமிலும் தினேஷ் ஒரு டீமிலும் போட்டுள்ளார்கள். இதற்கு விசித்ரா தினேஷ் என்னோட டீமில் தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே பிக் பாஸில் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் ரொம்ப மோசமாக பேசினாங்க, இப்போது என்னுடன் சேர்ந்து ஒரு டீமில் இருந்து சரிப்பட்டு வராது என்று தினேஷ் சொல்லியிருக்கிறாரு. அதன் பின்னர் விசித்ரா வந்து நிகழ்ச்சியை தயாரிக்கும் டீமுடன் சண்டை போட்டிருக்கிறாங்க, கிளம்பி சென்று விட்டாராம் அப்படின்னு தகவல்லாம் வெளியாயிருக்கு. இப்படி பார்க்குற இடத்துலலாம் நம்ம விசித்ராவும் தினேஷும் பல இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இவங்க தான் ரெண்டு பேரும் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா நம்ம ரஞ்சிதாவும் சும்மா இல்லை, அவங்களும் பயங்கரமாக பல இடத்துல பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கமலஹாசனுக்கு எதிராகவே ரஞ்சிதா வந்து வெளியிட்ட பதிவு ஒன்று இருக்குது. இந்த பதிவை கேட்டதுக்கு அப்புறம் பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் ஓப்பனாக சொன்ன வார்த்தை ரொம்பவும் ரசிகர்கள் மத்தியில் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்குது. நடிகை ரஞ்சிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தனக்கு அட்வைஸ் செய்கிறவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க.
அதில் கடந்த சனிக்கிழமையில் கமலஹாசன் ரஞ்சிதா மற்றும் தினேஷ் விஷயத்தில் பேசியதாகவும் அதில் ஒரு பதிவு கொடுத்துருக்குறாங்க. அதில் விசித்ரா தன்னுடைய பர்சனல் வாழ்க்கையை குறித்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பேசுறது பேசியதற்காக இப்படி ஒரு பதிவு குழப்பத்தில் ரசிகர்கள் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் ரஞ்சிதா என்னுடைய வாழ்க்கைக்கு யாருமே வர வேண்டாம், எனக்கு எதை எப்படி சமாளிக்க வேணும் அப்படின்னு தெரியும் அப்படின்னு குறிப்பிட்டு இருப்பதாகவும் அதில் கமலஹாசன் கமலஹாசன் சார் பற்றியும் குறித்து தானா என்று பலர் கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. சின்னத்திரை தம்பதிகளான தினேஷ் மற்றும் ரஞ்சிதா இருவருமே கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க பிரிந்திருக்கிற நிலையில் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பல முறை வந்து நான் ரஞ்சிதாவோட சேர்ந்து வாழணும் என்பதனை நம்ம ர தினேஷ் வந்து பல டைம் பேசியிருக்கிறாரு. அதோடு இந்த சீசனில் டைட்டிலாக நான் ஜெயித்தோம் அதை ரஞ்சிதாவிடம் கொடுத்து தங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவேன் அப்படின்னும் தினேஷ் சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் ஆரம்பத்தில் இது தினேஷ் மீது இருக்கும் கோபம் தனக்கு குறையவில்லை என்பதனை வெளிப்படுத்தும் விதமாக அடிக்கடி ரஞ்சிதா சமூக வலைத்தளங்கள் பக்கத்தில் பதிவுகளும் கொடுத்து தினேஷின் ரசிகர்களை வெறுப்பேற்றி கொண்டிருந்தாங்க. தினேஷ் ரஞ்சிதா மட்டுமல்லாமல் ரஞ்சிதாவின் ரசிகர்களும் கூட இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்று பலர் அட்வைஸ் செய்து வந்தார்களாம். அதற்கு ரஞ்சிதா அட்வைஸ் செய்வது எல்லோருக்கும் எளிதுதான், ஆனால் அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் என்னன்னு தெரியும். ஆனால் யாரும் எனக்கு அட்வைஸ் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். இப்படியான நிலையில் தான் கடந்த வாரத்தில் தினேஷோடு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே சண்டையிட்டு கொண்டிருக்கும் விசித்ராவையும் தன்னுடைய ஆதரவாக ஆதரவு என்று கூறி விசித்ரா இந்த சீசனில் டைட்டிலில் ஜெயிக்க வேண்டும் அப்படின்னு ரஞ்சிதாவும் கூறியிருந்தாங்களாம். அதை தொடர்ந்து சில நாட்களாகவே தனக்கு ரஞ்சிதா ஆதரவு தருவது விசித்ராவுக்கு மன ரீதியாக தெரிந்துவிட்டது என்னவோ. கேமரா முன்ன தினேஷ் முகத்தை பார்த்தாலே பிடிக்கல. அவரு கூட என்னால் மூணு மாதமே ஒரு வீட்டுக்குள்ளே வாழ முடியல, எப்படி தான் இவரோட ஒரு பொண்ணால் வாழ முடியும், நீ திரும்பி வ வந்துடுறதா என்று கேமரா முன்னாடி ரஞ்சிதாவிற்கு அட்வைஸ் செய்த விதமும் விதமாக பேசியிருந்தாங்க. இது குறித்து சனிக்கிழமை எபிசோடில் கூட கமலஹாசன் அடுத்தவர்களுக்கு பர்சனல் வாழ்க்கையில் நீங்கள் தலையிடுவது சரியில்லை, வெளியே பல லட்சம் பேர் பார்க்கும் நிகழ்ச்சியில் கேமரா முன்ன மனைவி கணவன் மனைவி இருவரிடையே நீங்கள் நாட்டாமை செய்ய வேண்டிய அவசியமில்லை என்று நறுக்கென்று கொட்டு வைத்தது போல் பேசியிருந்தாங்க. ஆனால் என்னதான் கமல் பேசியிருந்தாலும் அவர் போன போன பிறகு வழக்கம் போல் விசித்ரா நான் சொன்னது தப்பே இல்லை, தினேஷ் பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, அவரும் ஒரு நல்ல அண்ணனாக இருக்கலாம், நல்ல தம்பியாக இருக்கலாம், ஒரு நல்ல மகனாக இருக்கலாம், ஆனால் நல்ல ஒரு புருஷனாக இருக்க முடியாது என்று பேசியிருந்தாங்க. அது அதிகமாக விமர்சிக்கப்பட்டு வருது. இந்த நிலையில் நேற்று ரஞ்சிதா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஆமாம், உண்மை இப்போவும் கசக்குது, அதுக்காக அது உண்மை இல்லை என்று ஆயிடாது. எல்லாராலும் பண்ண முடியும், ஆனால் யாராலும் என்னுடைய வாழ்க்கையை வாழ முடியாது. என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு பார்த்துக்க தெரியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே போல் நான் செய்து கொண்டிருப்பது போல் போர், அந்த போரை நான் தனியாக போராடி கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஆனால் ரஞ்சிதா இந்த பதிவில் கமலுக்கு அட்வைஸ் செய்திருக்கிறாருங்க என்றும் பல கேள்விகள் எழும்பி வருது. அதோடு விசித்ரா வெளியே வந்த பிறகு விசித்ராவுக்கும் தினேஷுக்கும் நல்ல ஒரு அட்வைஸ் பண்ணி ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா இப்போ நம்ம தினேஷும் விசித்ராவும் பார்க்குற இடத்தெல்லாம் ஒரு மோதலுமாகவே இருந்துகிட்ருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம நடந்த ஒரு நே சமீபத்தில் நடந்த ஒரு நே இதில் கூட ஒரு ரியாலிட்டி ஷோவில் கூட நம்ம விசித்ராவும் தினேஷும் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு அந்த ஷூட்டிங் இதிலேருந்து வெளியில் வந்துட்டதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்க வாங்க அப்படின்னு சொல்லி, இல்லை தினேஷ் எங்கூட வந்து விளையாடினா தான், என் ப என் டீமோட விளையாடினா தான் நானும் அந்த டீமில் அவங்கள நானும் தினேஷும் ஒரே டீமில் தான் விளையாடுவோம் அப்படிங்கிற மாதிரி விசித்ரா கேட்டதாகவும், அதில் வந்து தினேஷ் அவங்க கூடலாம் என்னால் விளையாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டதாகவும் பல வதந்திகள் கிளம்பிட்டுருக்கு. அது வதந்தியாக எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனால் இது வந்து நடந்ததாக சொல்கிறாங்க. அவரோட சண்டை வந்து எல்லை மீறி செல்வது ரசிகர்களை பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி வருது. குறிப்பாக தினேஷ் மற்றும் விசித்ரா ஆகியோர்கள் சண்டை நீண்ட காலமாக நடந்து வருகிறது. இருவருமே ஒருவரை ஒருவர் மாறி மாறி கமலிடம் புகார் சொல்லி வராங்க. இந்த நிலையில் தற்போது தினேஷுடன் சண்டை போட்டுவிட்டு அவரை பற்றி திட்டிய பல இதெல்லாம் ரசிகர்கள், அதாவது ஒரு பொது இடத்துலையே இப்போ ஷூட்டிங் இடத்துலையே இந்த மாதிரி ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. நிகழ்ச்சியில் விஷ்ணு, விசித்ரா, ரவீனா, தினேஷ் ஆகியோர்கள் கலந்து கொள்வதற்காக வந்தார்களாம். அப்போது ஷூட்டிங் தொடங்குவதற்கு முன்பாகவே விசித்ரா ஒரு பிரச்சனையை கிளப்பினாங்களாம். அதன் காரணமாக தான் ஷூட்டிங்கில் சில மணி நேரமாக தடைப்பட்டதாகவும் இது இருந்து கடைசியில் விசித்ரா கோபித்து கொண்டு ஷூட்டிங்கில் கலந்து கொள்ளாமலே அங்கிருந்து வெளியேறிவிட்டதாகவும் தகவல் கசிந்தன. அங்கு என்ன நடந்தது அப்படின்னா, நிகழ்ச்சி தொடர்பான சிலரிடம் பேசினாங்க பேசினோம். அதில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த நிகழ்ச்சி குறித்து எல்லோருக்கும் தெரியும். பிக் பாஸ் போட்டியாளர்களிடம் இந்த நிகழ்ச்சி குறித்து விசேஷங்களை சொல்லித்தான் கூப்பிட்டோம். அவர்களும் வந்துட்டாங்க. எல்லோரும் தயாராகி ஷூட்டிங் தொடங்குற நேரம் வந்ததும் விசித்ரா தான் தினேஷ் என் டீமில் இருந்து கேம் ஆடணும்னு கேட்டாங்களாம். டீம் டீமாக விளையாடுற கேமுங்கிறதுனால சம்மந்தப்பட்டவங்கக்கிட்ட சம்மதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து தினே கேமு ஸ்டார்ட் பண்ணுவாங்களாம். தினேஷ்கிட்ட போய் அப்படி சம்மதம் கேட்டப்போ தான், ஆனால் தினேஷ் வந்து அதுக்கு சம்மதிக்கலையாம். விசித்ரா கூட எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறதுல எனக்கு எந்த ஆப்சேஷனும் இல்லை. அதே நேரம் பிக் பாஸ் நிகழ்ச்சிக்குள்ளே இருப்ப இருந்தப்பவே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசினாங்க. இப்போ என்ன நோக்கத்துக்காக அவங்க விளையாடுறதுக்கு என்னை கூட அழைக்கிறாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு அதில் விளையாட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி தினேஷ் சொல்லிட்டாராம். இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தினேஷை பிடிக்குன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக். Thank you.